இந்த தோட்டத்தில் நம்ம நீரோட்டம் பார்க்க போயிட்டு இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர் போட முடியாது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நீரோட்டம் இல்லை. அதனால் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை. போர் போட்டாலும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது. அதனால் இதில் போர் போட வேண்டாம் இந்த தோட்டத்தில் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலி அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுக்க வந்திருந்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் பார்க்க வந்திருந்தாங்க. திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜமுனா மருதூர் அப்படிங்கிற பக்கத்தில் ஜவ்வாதுமலை அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் நம்ம நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க.
இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஃபஸ்ட்டு தோட்டம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபஸ்ட்டு தோட்டத்தில் நீரோட்டம் பார்க்க சொல்லி நமக்கு மனசுக்கு திருப்தியாகவே பாயிண்ட் அமையல. அதை அதிகமாக நீரோட்டம் எதுவுமே கிடைக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு திருப்தியாக இல்லை, அதனால் பாயிண்ட் இங்கே அமையாது அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களதே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல தோட்டம், அதாவது ரெண்டாவது தோட்டம் இருக்குது, அங்கே போய் நீரோட்டம் பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போயிருந்தாங்க. அங்கே போய் நம்ம ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்ததில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதி இருக்குது, நீங்கள் இந்த இடத்த போர் போடலாம் அப்படின்ட்டு நம்ம மையத்தையும் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இந்த வீடியோவை நீங்கள் என்ன டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா தீபக் வாட்டர் டிவைனர் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் வரும். அந்த சேனலில் உள்ள போய் பாருங்கள். இது சொன்னால் ஆல்ரெடி நம்ம வீடியோ பதிவிட்டுருவோம். சரிங்களா? இதே வேறு யாராவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.